இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு கட்டத்தில் வாழ்க்கை ஓட்டமெல்லாம் சலித்த பிறகு மௌனம்தான் நம்மை தேர்ந்தெடுக்கிறது. கூச்சல்கள் நம்முள் நிரம்பி நம்மை மென்று தின்று வெறுமையாக்கும் போது நம்மை அணைத்து உயிர்ப்பிக்கிறது இந்த மௌனம். அறியாமையின் வருத்தத்தில் அலைக்கழிக்கும் தன் குழந்தையை பற்றிடும் தாயை போல் மௌனம் நம்மை தழுவிக்கொள்கிறது. மௌனம் ஒரு ஞானியின் ராஜாங்கமாய் சுதந்திரமாய் நம்மை நிலைநிறுத்துகிறது. மௌனம் வாழ்க்கையின் எளிமையை, யதார்த்தத்தை, வாழ்க்கையின் கருப்பொருளை நமக்கு பல நேரங்கள் கற்றல் கற்றுத்தர முடியாத சூட்சமங்களையும் கற்றுத்தருகிறது. என்னை பொறுத்தவரை தனிமை ஒரு மனிதனின் சிந்திக்கும் திறனுக்கு எவ்வளவு அவசியமோ அதுபோல் இந்த மௌனம் மிகப்பெரிய ஆயுதம். அது எங்கே எப்படி கையாள்வது என்பதை மனிதன் கற்றுத்தர வேண்டும். எளிமையாக கிடைப்பது கூட சில சமயங்களில் போராடித்தான் நமக்கு கிடைக்கிறது என்றால் இறைவன் அளவில்லாத அனுபவத்தை நமக்கு கற்றுத்தர வேண்டும் என்று எண்ணுகிறார் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் உறவுகளிடமெல்லாம் என்னத்தை அப்படி எதிர்பார்க்கிறோம்? ஏன் நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது கூட பொய்யான புன்னகையிட்டு கடந்து செல்கிறார்கள்? காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் நாம் எஞ்சி திரும்பி பார்க்கையில் நாம் நடந்த பயணங்களில் சந்தித்த மனிதர்களும் அனுபவங்களும் தானே மிச்சம். ஏன் இந்த போலி? நலமா என்று கேட்கிறோம், நலம்தான் என்று ஒரு பொய்யான பதிலை சொல்கிறோம். அதையும் நம்புவதாக அவர்கள் நடிக்கிறார்கள். பதிலுக்கு நலமா என்று நாம் கேட்டால் நலமே என்று நாம் சொன்ன பதிலையே சொல்கிறார்கள். முகம் காண ஒரு தேர்வு, நகம் காண ஒரு தேர்வு, மௌனத்தை விவரிக்க ஒரு போர், தாமதத்தை விவரிக்க ஒரு போர், எண்களை சேமிக்க ஒரு நாடகம், எண்களை முடக்க ஒரு நாடகம். நாம் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகலாம். ஆனால் சந்திக்கும் மனிதர்களிடம் ஏன் சகஜமாக பேசுவதில் மனிதனுக்கு இத்தனை தயக்கம்? மனங்களின் சேர்க்கை என்பது இணை பிரிய முடிவதில்லை. அது ஒரு விதமான புனிதத்தின் துவக்கம். அது அன்பு, பிரிவு, காதல், நட்பு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் அது ஆத்மார்த்தமாக இருந்தால் வாழ்க்கை வறுமையிலும் இனிக்கும். அவ்வளவே. வழிகளை தாண்டி விழத்துடிக்கும் கண்ணீர் துளிகள், அதை மறக்க அவசர அவசரமாய் உதட்டில் ஒரு பொய்யான புன்னகையை பூசிக்கொள்ள துடிக்கும் உதடுகள், இவை இரண்டுக்கும் இடையே வலியின் சுமை தாழாமல் கண்களுக்கே புலப்படாத இடத்தில் இமயம் போல் ரணங்களை தூக்கி இருக்கும் இதயங்கள். அனைத்தையும் மனிதன் தனக்குள்ளே புதைத்து கொண்டு அழகாக நடித்து நடனமாடுகிறான். இந்த மௌனமும் இந்த அமைதியும் தான் அவன் யார் என்று புலப்பட வைக்கிறது அவனுக்கே. நிதர்சனங்களோடு சில மௌனங்களையும் சில அமைதியான விஷயங்களையும் தன்னில் கொண்டு வந்த மனிதன் எந்த சூழ்நிலையாலும் ஸ்தம்பிக்காமல் நிலையாக தன் பயணத்தை மேற்கொள்கிறான் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.